maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மாவிலாறு அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டு 211 பேரை மீட்ட விமானப்படையினர். எரிவாயு தட்டுப்பாடு இல்லை, விநியோகம் தொடர்கிறது, வெளியான தகவல். யாழில் பயங்கரம், கொட்டுமலையில் இளைஞனை ஓடோடு வெட்டி கொன்ற குழு. நாட்டைச் சுற்றியுள்ள கடல்கள் கொந்தளிக்கவுள்ள அபாயம், மீனவர்களுக்கு எச்சரிக்கை. கொத்மலை மோரகஹந்த அணையுடைப்பு வதந்தி பொய்யானது. தடைப்பட்ட நீர் விநியோகம் 3 நாட்களுக்குள் வழமைக்கு. சுண்டுகுளத்தில் காணாமல் போன கடற்படை வீரர்களின் புகைப்படம் வெளியானது. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடரும் அனர்த்தங்கள், 330 கடந்த பலி எண்ணிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். திருகோணமலை மாவிலாறு பிரதேசத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சிக்கியிருந்து 211 பேரை விமானப்படையினர் மீட்டுள்ளனர். விமானப்படையின் பெல் 412 மற்றும் MI-17 ரக ஹெலிகாப்டர்கள் மூலம் இவர்கள் மீட்கப்பட்டதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் ஏரங்க கீகனகே தெரிவித்துள்ளார். இவ்வாறு மீட்கப்பட்டவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மாவிலாறு அணைக்கட்டு உடைந்தமையினால் சிக்கிய மக்களை மீட்கும் நடவடிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நேரடி மேற்பார்வையின் கீழ் நேற்று முற்பகல் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவிலாறு பிரதேசத்தில் உள்ள விகாரையொன்றின் விகாரபதியுடன் தொலைபேசி மூலம் நிலைமை குறித்து கலந்துரையாடினார். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திருகோணமலை பிரதேசத்தின் பொது பிரதிநிதிகளுடன் இதன்போது உரையாற்றியுள்ளார். வீட்டு பாவனைக்கான எரிவாயு சிலிண்டர்களின் கையிருப்பு போதுமான அளவிருப்பதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி எரிவாயு நிரப்பும் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் அந்நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் அனர்த்தம் காரணமாக செல்ல முடியாத பகுதிகளுக்கு எரிவாயு விநியோகத்தை விரைவில் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எரிவாயுவை பெறுவது குறித்த தேவையான தகவல்களை 1311 என்ற துரித இலக்கத்தினூடாக பெற்றுக்கொள்ள முடியும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் பெய்து வரும் கடும் மழைக்கு மத்தியில் இளைஞன் ஒருவன் வன்முறை கும்பலால் மிக கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளான். திருநெல்வேலி சந்திக்கு அண்மித்த பகுதியில் நேற்று காலை வேளையில் குறித்த வாள்வெட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த குறித்த இளைஞன் வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இதற்கமைய நேற்று போலீஸ் நிலையத்தில் கையெழுத்திட்ட பின்னர் தனது நண்பனுடன் மோட்டார் சைக்கிளில் ஆடியபாதம் வீதியூடாக தனது வீடு நோக்கி பயணித்துள்ளார். அப்போது போலீஸ் நிலையத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் திருநெல்வேலி சந்தையை அண்மித்த பகுதியில் 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்து 4 பேர் கொண்ட வன்முறை கும்பல் அவர்களின் மோட்டார் சைக்கிளை வழிமறித்துள்ளது. அவர்கள் பின்னால் அமர்ந்து பயணித்த இளைஞன் மீது சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டனர். தாக்குதலிகளிடமிருந்து உயிரை காத்துக்கொள்ள வாள்வெட்டு காயங்களுடன் வீதியில் சுமார் 50 மீட்டர் தூரம் ஓடிச் சென்றவரை அக்கும்பல் துரத்திச் சென்று வெட்டியுள்ளது. ஓடிச் சென்றவர் வர்த்தக நிலையம் ஒன்றின் முன்பாக விழுந்தபோது துரத்தி வந்த நால்வரும் சரமாரியாக வெட்டியதில் இளைஞனின் காலொன்று கணுக்காலுடன் துண்டிக்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து தாக்குதாளிகள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இரத்த வெள்ளத்தில் காணப்பட்ட இளைஞனை அங்கிருந்தவர்கள் மீட்டு நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். எனினும் வைத்தியசாலையில் அந்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வர்த்தக நிலையத்தில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கமராக்களில் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதால் சந்தேக நபர்களை அடையாளம் கண்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை முன்னெடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். டிட்வா புயல் காங்கேசன் துறையிலிருந்து வடகிழக்காக சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் சுமார் அட்சரகை 11.5க்கும் கிழக்கு நெட்டாங்கு 80.6 ஈக்கு அருகே மையம் கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த அமைப்பு நாட்டை விட்டு விலகி வடக்கு திசையை நோக்கி நகரும் சாத்தியம் அதிகமாக உள்ளதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த அமைப்பின் தாக்கத்தினால் திருகோணமலை முதல் காங்கேசன்துறை ஊடாக மன்னார் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையும் இடைக்கிடையே மணிக்கு 70 கிலோமீட்டர் வரையான பலத்த காற்றும் வீசக்கூடும். நாட்டை சுற்றியுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டராக காணப்படும். சிலாபம் முதல் புத்தளம் ஊடாக மன்னார் வரையான மற்றும் திருகோணமலை முதல் பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் இடைக்கிடையே மணிக்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். இந்த கடற்பரப்புகள் இடைக்கிடையே ஓரளவுக்கு கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டைச் சுற்றியுள்ள ஏனைய கடற்பரப்புகள் சிறிதளவு கொந்தளிப்பாகவும் காணப்படலாம். திருகோணமலை முதல் காங்கேசன்துறை ஊடாக மன்னார் வரையான கடற்பரப்புகளில் தொடர்ந்து மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டைச் சுற்றியுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தடுத்து வெளியிடப்பட்டிருந்த எச்சரிக்கை திரும்ப பெறப்பட்டுள்ளது. நுவரெலியா கொத்மலை மற்றும் மொரகஹந்த நீர்த்தேக்கங்களின் அணைகளில் உடைப்பு ஏற்பட்டுள்ளதாக பரவும் வதந்திகளில் எந்தவித உண்மை தன்மையும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இதனை குறிப்பிட்டுள்ளது.
நாட்டை பாதித்துள்ள சீரற்ற காலநிலை காரணமாக பல மாவட்டங்களில் தடைப்பட்டுள்ள நீர் விநியோகத்தை 3 நாட்களுக்குள் வழமைக்கு கொண்டுவர தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் தலைவர் பொறியியலாளர் AMPCD Bandara தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலின்படி பாவனையாளர்களுக்கு நீர் விநியோகத்தை உடனடியாக வழங்குவதற்காக முப்படைகள் மற்றும் நீர்ப்பாசன திணைக்களம், வீதி அபிவிருத்தி அதிகார சபை, மின்சார சபையிடமிருந்து உதவிகள் பெறப்பட்டுள்ளதாகவும் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முப்படை பாதுகாப்பு தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த சில தினங்களில் நாட்டை பாதித்த சீரற்ற காலநிலை காரணமாக பல மாவட்டங்களில் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர் பம்பு நிலையங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும், கண்டி மாவட்டத்தில் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர் பம்பு நிலையங்கள் பெருமளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தலைவர் தெரிவித்துள்ளார். திசமகாரவு, கதிர்காமம், பதுளை, பண்டாரவளை, வெலிமடை, அம்பாறை, வடமத்திய வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் தற்பொழுது நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் காலி, அனுராதபுரம், மட்டக்களப்பு மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் நீர் விநியோகம் இப்போது 100% மீளமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேல் மாகாணத்தில் உள்ள அம்பத்தல, லப்புகம, கவுலபுபாவ மற்றும் பியகம ஆகிய முக்கிய நீர் மூலங்களுக்கு சேதம் ஏற்படவில்லை என்றும், களனி நதியின் பெருக்கெடுப்பு காரணமாக நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர்ப்பம்பு நிலையங்களுக்கு இருந்த ஆபத்து தற்போது தணிந்துவிட்டதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு தலைவர் குறிப்பிட்டுள்ளார். நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ள பல பகுதிகளுக்கு நீர் பவுசர்கள் மூலம் நீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ள ஏனைய பகுதிகளுக்கு முப்படைகள், நீர்ப்பாசன திணைக்களம், மின்சார சபை மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் உதவியுடன் நீர் விநியோகத்தை மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த 3 நாட்களுக்குள் 100% நீர் விநியோகத்தை வழங்க முடியும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சுண்டிக்குளம் சாலை பகுதியில் காணாமல் போன 5 கடற்படையினரின் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. சுண்டிக்குளம் சாலை பகுதியில் தொடுவாய் வெட்டச் சென்ற 5 கடற்படையினர் கடந்த வெள்ளிக்கிழமை காணாமல் போயிருந்த நிலையில் நாடு முழுவதும் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் நாடு முழுவதும் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் சுண்டிக்குளம் சாலை பகுதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஆறுகள் நிரம்பி வழிகின்றது. குறித்த பகுதிகளில் கடற்படை முகாம் உட்பட பல பகுதிகள் வெள்ள அபாயம் ஏற்பட்டது. வெள்ள நீரை கடலுக்குள் விடும் முயற்சியில் கடந்த வெள்ளிக்கிழமை தொடுவாய் வெட்டுவதற்காக சென்ற சாலை கடற்படை முகாமைச் சேர்ந்த 5 கடற்படை வீரர்களே இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். காணாமல் போனவர்களை தேடும் பணி 3வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மீட்பு நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் இன்றைய தினம் காணாமல் போன கடற்படை வீரர்களை தேடும் பணி ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
வடக்கு மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, டிட்வா சூறாவளி காங்கேசன்துறைக்கு வடகிழக்கே சுமார் 210 கிலோமீட்டர் தொலைவில் அட்சரேகை 11.4 எண் மற்றும் தீர்க்கரேகை 80.6 ஈக்கு அருகில் மையம் கொண்டுள்ளது. இது தீவிலிருந்து விலகி வடக்கு நோக்கி நகர வாய்ப்புள்ள நிலையில் அடுத்த 24 மணி நேரத்தில் வட தமிழக கடற்கரைக்கு இணையாக கிட்டத்தட்ட வடக்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. சூறாவளியின் தாக்கம் தீவின் வானிலையில் மேலும் குறையும். பிற்பகல் 2 மணிக்கு பிறகு ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணத்தில் சில இடங்களில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 334 அதிகரித்துள்ளது. இதேவேளை காணாமல் போனோரின் எண்ணிக்கை 370 அதிகரித்துள்ளது. இதன்படி கண்டியில் 88 பேர் உயிரிழந்ததுடன் 150 பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளையில் 71 பேர் உயிரிழந்ததுடன் 53 பேர் காணாமல் போயுள்ளனர். நுவரெலியாவில் 68 பேர் உயிரிழந்ததுடன் 64 பேர் காணாமல் போயுள்ளனர். குருநாகல் பகுதியில் 37 பேர் உயிரிழந்ததுடன் 35 பேர் காணாமல் போயுள்ளனர். மாத்தளை பகுதியில் 23 பேர் உயிரிழந்ததுடன் 7 பேர் காணாமல் போயுள்ளனர். கேகாலை பகுதியில் 12 பேர் உயிரிழந்ததுடன் 46 பேர் படுகாயமடைந்தனர். மேலும் மொனராகலை, கொழும்பு, மட்டக்களப்பு, அனுராதபுரம், முல்லைத்தீவு, அம்பாறை, யாழ்ப்பாணம், பொலனறுவை, காலி, கம்பகா, வவுனியா ஆகிய மாவட்டங்களில் மொத்தமாக 35 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.